ஹலோ, வணக்கம். வையகம் வையகம் சேனல்லேருந்து பேசுகிறேன். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறது என்ன அப்படின்னா லிங்கக்கட்டு. லிங்கக்கட்டு ஏற்கனவே வேறு மாதிரியும் போட்டிருப்பேன். லிங்கம் இருந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பச்சை கற்பூரம் ஜெயநீர். பச்சை கற்பூரத்தை எரிய விடாமல் சுண்ணமாக்கி அதை கொண்டு ஜெயநீராக்கி அந்த ஜெயநீரை சுருக்கு கொடுத்தாவது. பாருங்க லிங்கம்.
நான் எடுக்குவேன். இப்ப நான் பிடிச்சிக்கிறேன் விடு. இந்த டப்பா நான் பிடிச்சிக்கிறேன்.
என்னப்பா ஏற்கனவே இது வந்து சுண்ண ஜெயநீரில் ஏற்கனவே நான் துவைக்கிறது போட்டிருப்பேன். அது வந்து அரைக்கட்டு தான் கட்டும், புகையாமல் கட்டும். இப்போ இது பூரா ஜெயநீர் விட்டு சுருக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா சுத்தமாக கட்டிடும்.
இது இந்த கட்டை அப்படியே ரசவாத வேலைக்கு எடுத்துகிட்டு போகலாம். சித்தர்கள் வந்து லிங்கத்தை ஏதாவது ஜெயநீரில் துவைச்சிட்டு சுண்ணத்தை, அதாவது கற்பூரத்தில் தீபம் காட்ட சொல்லியிருப்பாங்க. தீபம் காட்ட சொல்லி அதில் கட்ட முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதே சுண்ண கற்பூரம் சுண்ண ஜெயநீரையும் கொடுத்து கட்டலாம். இன்னும் நல்லா கட்டு அப்படிங்கிறத இதன் மூலமாக நான் தெரிவிக்கிறேன். சிறு தீயாக வச்சு இந்த நீர் சுண்ட சுண்ட கொடுக்கணும். தீ வந்து சிறு தீயாக இருக்கணுங்க. இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோ வீரரசம், அதை மணியாக்கிறது போடுறேன் நான். ஒரு சுண்ணத்தை போட்டு வீரத்தை அப்படியே ரசம் பிரித்து அப்படியே மணியாக கட்டிடலாம். அந்த முறையை நான் காட்டுறேன் அடுத்த வீடியோவில். நான் இப்போ அதிகம் வீடியோ போடுறதில்ல.
கற்பூரம் இல்லை, இது பச்சை கற்பூரம், சாதா கற்பூரம், கட்டி கற்பூரம் இல்லை, பச்சை கற்பூரம் சுண்ணம். அதை சுண்ணம் பண்ணி பிறகு அதை ஜெயநீராக்கி அந்த ஜெயநீரில் சுருக்கு கொடுத்தா அது நல்லா பரட்டி பரட்டி கொடுக்கணும். என்ன அப்போ தான் அந்த அகலுடைய சூடு எல்லா பக்கமும் ஏறும். ஒரு ஒரு மணி நேரம் குறையாம நீங்கள் சுருக்கு கொடுக்கணும். ஒரு மணி நேரம் கொ குறையாம சுருக்கு கொடுத்தா நல்லா கட்டுக்கு வந்துடும்.
தம்பி, இதை ஊற்ற போகிறேன்னு நினைக்கிறேன். அதான் நினைக்கிறேன் நான். அதானே நல்லா இவர் அங்கே போய் பெண்டு வச்சிருக்கு வர
எப்ப
குருவி
எப்ப
பெண்டு இருக்கு இப்போ தலையில் நல்ல வேலை உழுவல, மூக்கு
போதுடா
உழுவல.
மருந்து இருந்தா வரலாம். மண்ணு பொசுங்கி வெடிச்சிடும்.
ம்
ஆமாட
ம்
நாட்டம் தாங்க முடியாம பொசுங்கி.
லிங்கக்கட்டு பல முறைகள் இருக்கிறது. ஆனால் கற்பூரத்தில் கட்ட சொல்லியிருப்பாங்க. எப்படி கட்டினாலும் சித்தர்கள் கற்பூரத்தை கொளுத்தி அந்த தீபத்தில் காட்ட சொல்லியிருப்பாங்க. அதை விட கற்பூர ஜெயநீர் விட்டு சுருவு கொடுத்து செய்கிறது ரொம்ப மிகுந்த கட்டாகும், நல்ல கட்டுக்கு வரும் அப்படிங்கிறத இதன் மூலமாக நான் தெரிவிச்சு.